நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத இமானோடு யார சூழல்லா நான் மனம் முருகி பாடுகின்றேன் யார சூழல்லா மனம் முருகி பாடுகின்றேன் யார சூழல்லா வான்மறையை நெஞ்சில் ஏந்தி வாய்மையினை வாழ்வில் ஏந்தி உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யார ரசூலல்லாஹ் திருமுகத்தை காண வேண்டும் யார ரசூலல்லாஹ் நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத இமானோடு யார சூழல்லா நான் மனமுருகி பாடுகின்றேன் யார சூழல்லா மனம் முருகே பாடுகின்றேன் யார சூழல்லா வாழும் நெறி வகுத்தழித்து வாழ்ந்து காட்டி விளங்க வைத்து வானம் சென்று கண்ட யார சூழல்லா உங்கள் வாகைதனை பாடுகின்றேன் யார சூழல்லா வாகைதனை பாடுகின்றேன் யார சூழல்லா தேன் சுரக்கும் சொர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யார சூழல்லா உங்கள் தேனிதலால் அழைக்க வேண்டும் யார சூழல்லா தேனிடலாய் அழைக்க வேண்டும் யார சூழல்லா நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத இமானோடு யார சூழல்லா நான் மனம் முருகே பாடுகின்றேன் யார சூழல்லா மனம் முருகி பாடுகின்றேன் யார சூழல்லா அகிலம் தோன்றி ஜீவனாகி ஆண்டவனின் தூதராகி புகழ்ில் ஆட்சி செய்யும் யார சூழல்லா உங்கள் புன்னகையில் நான் வசிப்பெண் யார சூழல்லா புன்னகையில் நான் வசிப்பெண் யார சூழல்லா பாதை மாதி சென்றிடாமல் பாதுகாத்து இங்கே என்னை நீதி கூறும் அருமை நாளில் யார சூழல்லா ோருடன் வாழ வேண்டும் யார நல்லோருடன் வாழ வேண்டும் யார சூழல்லா நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறைப்பாசத்தோடு மாறாத ஈமானோடு யார சூழல்லா நான் மனமுருகி பாடுகின்றேன் யார சூழல்லா மனம் முருகி பாடுகின்றே யார சூழல்லா